2026ல தளபதி ஆட்சி அமைக்க முடியுமா?
சார் கண்டிப்பா வந்து பை சான்ஸ் வந்து கூட்டணி வந்து admk கூட்டணி இருந்தா கண்டிப்பா வின் பண்ணலாம். அதை விட்டு அவர் தனியா தளபதி வந்து நின்னார்னா கண்டிப்பா வின் பண்ண முடியாது. ஓட்டு தான் பிரியும். அது வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் ஆயிடும்.
இல்ல, இப்ப admk கூட கூட்டணி வைக்கணும்னு நீங்க சொல்றீங்க. admk bjp கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ இன்கேஸ் வந்து admk கூட விஜய் கூட்டணி வச்சார் அப்படின்னா பின்னாடி வந்து அதுக்கு பின்புலமா இருக்கிறது வந்து bjp தான் இருக்கும். அதாவது சாவி வந்து bjp தான் இருக்கும். பிஜேபியோட ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல எடுபடாது. அப்படிங்கிறப்ப விஜய் வந்து வைப்பாரா, கூட்டணி வைப்பாரா? வைக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச கூட்டணி வச்சா நல்லது. இப்போ ஏன்னா இன்னும் எலெக்ஷன் டைம் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், பெனிஃபிட்டா இருக்கும். சொல்ல போனாக்கா மூன்றாவது ஆள் வந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு விஜய் வந்தா ஓகேன்றீங்களா?
கண்டிப்பா ஓகே,
விஜய் வந்து கூட்டணி வச்சா, bjp கூட கூட்டணி வச்சா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா ஓட்டு போடுவேன். கன்ஃபார்ம் கண்டிப்பா போடுவேன்.
bjp கூட கூட்டணி வச்சாலும் ஓட்டு போடுவீங்களா? ஏன்னா bjp கூட கூட்டணி வச்சா நம்ம தமிழ்நாட்டுல வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கு. ஏன்னா வந்து அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நம்மளுக்கான எந்த ஒரு நிதியும் இது பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவரு கூட்டணி வச்சா எப்படி நீங்க போடுன்னு சொல்லலாம்?
அது
அதான் இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்றாங்க அப்படி பண்ற மாதிரி திங்க் பண்ற ஒரு ஆளா இருந்தா அவங்களுக்கு வந்து சரி கூட்டணி வச்சா கூட ஓட்டு போடலாம் அப்படின்ற. தமிழ்நாட்டுல அவங்களோட ஆட்சியை எடுபடாது, அவங்களோட என்ன இது பண்ணாலும் எதுவும் எடுபடாது. மத அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல மக்கள் மத்தியில நான் அதான் உண்மை. அப்படிங்கிறப்ப நீங்க அப்பயும் நீங்க ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பா, அதாவது விஜய்க்கு ஆதரிப்பேன். கண்டிப்பா
bjp கூட கூட்டணி வச்சா கூட நீங்க ஆதரிப்பீங்க?
ஆதரிப்பேன்.
ஓகே.
கண்டிப்பா
இப்ப திமுக ஆட்சியில அதிமுக ஆட்சியில வந்து நீங்க என்ன மைனஸா சொல்றீங்க?
கண்டிப்பா dmk ஆட்சியில பொறுத்த வரைக்கும் விலைவாசி அதிகமா இருக்குது. இது எங்க பாமர மக்களுக்கு இது எல்லாருக்கும் தெரியும். அது விலைவாசி கண்ட்ரோல் பண்ண முடியல. அதாவது என்னன்னு சொல்றது, அதிகம் என்னை பொறுத்த வரைக்கும் அதிகம். இது எல்லாமே அதாவது இலவசம் கொடுத்து கொடுத்து ஜனங்களை வந்து அடிமைத்தனம் ஆக்கிடுறாங்க. ஆனா இலவசமே வேணாம். சொல்ல போனா இலவசமும் கல்வி கொடுக்கலாம், மருத்துவம் கொடுக்கலாம், இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதை விட்டு இலவசம் இந்த டிவி மிக்சி கொடுக்கறது, பஸ் பாஸ் கொடுக்குறது, பஸ் கொடுக்குறது, அதெல்லாம் தேவையில்லாதது. அது இலவசத்தை அறவே ஒழிக்கணும். எனக்கு தெரிஞ்சு dmk என்னை பொறுத்த வரைக்கும்.
இப்ப திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இலவசங்கள் தரல, இது வந்து மக்களுக்காக நாங்க வந்து உதவி, அதை இலவசம்னு நீங்க சொல்ல வேணாம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் பண்ணிருக்காங்களே, அது வந்து எங்களுக்கு அந்த அம்மா உணவு திட்டம் மேக்சிமம் வந்து இது பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. இப்ப வந்து படிக்கிற பிள்ளைகள் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
படிக்கிற பிள்ளைகள் முக்கியம்தான். அதாவது அவன் இப்போ வேலை வாய்ப்பு கொடுத்தான்னு வச்சுங்க, அவன் சம்பாதிப்பான். அவன் சம்பாதிச்சு 4 பேருக்கு அவன் சாப்பாடு போடுவான்.
அதாவது சோறு போட மாட்டேங்கிறாங்க, சோறு மட்டும் போடுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லைன்றாங்க.
வேலை வாய்ப்பு தான் மெயினா. வேலை வாய்ப்பு கொடுத்தாவே அவன் மட்டும் வாழ வைக்காம அவன் பின்னாடி வந்து யார் யார் வரும் அவங்களும் வாழ வச்சுட்டு போயிடுவான். இப்போ அவன் அந்த வேலை வாய்ப்பு ஒரு குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தா அவனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு அவங்க மூலியமா அந்த குடும்பமும் வாழும். ஸோ வேலை வாய்ப்பு தான் முக்கியமே இப்போதைக்கு. இந்த இலவச சோறு கொடுக்கறது, அரிசி கொடுக்கறது அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. கஷ்டப்பட்டு வேலை வருமானம் வந்து அவனே சம்பாதிச்சு அவன் 4 பேர் சாப்பாடு போடுவான்.
இப்போ நீங்க எந்த இப்ப tvk, dmk, admk, bjp இதுல எந்த கட்சி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ஃபர்ஸ்ட் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இப்போதைக்கு எல்லாரும் வந்து பெண்கள் பொறுத்த வரைக்கும், யூத்து பொறுத்த வரைக்கும், பெண்கள் மட்டும் இல்ல, நார்மலா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு
சப்போர்ட் இல்லைங்க சார். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னா எந்த கட்சி வந்தா பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்? இப்ப எல்லாம் இப்ப பெண்களுக்கு நிறைய பிரச்சனை நடக்குது. அதை அவங்களோட இது அபியூஸ் இஷ்யூ நிறைய நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இப்ப போயிட்டு இருக்குது. எந்த கட்சி வந்தா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
tvk வந்தா நல்லது.
tvk வந்தா தான் பெண்களுக்கு பாதுகாப்பு வரும் அப்படின்னு. tvk வந்தா தான் எல்லாமே உங்களுக்கு.
கன்ஃபார்மா வந்தா பெட்டர்.
உங்க ஃபேமிலியில எத்தனை பேர் வந்து tvk ஆதரிப்பீங்க?
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க ஃபேமிலி வந்து 4 பேருக்கும் 4 பேரும் ஆதரவு tvk.
4 பேர் tvk தான். இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இதுக்கு முன்னாடி பார்த்தா admk தான்.
admk ஓட்டு போட்டீங்க. இப்போ வந்து admk ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ வந்து tvk மாறிட்டாங்க அப்படின்ற பேச்சு அடிபடுது, உண்மையா?
அதாவது 100க்கு ஒரு 50% அந்த மாதிரி மாறுறாங்க, மாறிட்டாங்க.
உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கலாம் அப்படின்னு பேசி மாறி. எதனால வந்து admk ஆடியன்ஸ்லாம் வந்து தொண்டர்கள்லாம் விஜய்க்கு வர்றதா நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது புதுசா ஒரு என்கரேஜ் பண்றாங்க. அதான் விஜயும் ஒரு யூத், அதாவது இளைஞர், அந்த இதுக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்றாங்க.
எம்ஜிஆர் பின்புலமா வச்சு வர்றதுனால மேபி மாறினீங்களா?
அப்படிலாம் இல்லை, நான் நார்மலா பொறுத்தவரைக்கும் அதான்.
எல்லாரும் புதுசா ஒரு கட்சி வரணும், மாற்றம் வரணும்.
புதுசா மாற்றம் வரணும், கண்டிப்பா மாற்றம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் dmk வரக்கூடாது,
உங்களுக்கு dmk வரவே கூடாது.
dmk வரக்கூடாது.
Alappara Kelappuram
Alappara Kelappuram subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன். Okay, thank you.